தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர் முன்னணி எம்பிக்கள் அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்து இலங்கையின் புதிய அரசமைப்பு மாற்றம் பற்றி விவரித்தனர். அண்ணன் தம்பிகள் சந்திப்பு அப்படிங்கிற மாதிரி அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் ஒரு பதிவு ஒன்று இட்டிருந்தாரு. ஸோ இதை குறித்து கிஷோர் கே சுவாமி போன்ற நபர்களும் இன்னும் எண்ணற்ற நபர்களும் வந்து வரவேற்றார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. எங்கள் அண்ணனுக்கு ஒரு அங்கீகாரம்னு பார்க்கும் பொழுது அரசியல் ஆச்சரியங்களை எல்லாம் கடந்து கண்களில் நீர் கோர்க்கும் தமிழ் சமுதாயம் பெற்ற மாணிக்கம் அண்ணன் சீமான் அப்படின்னு பதிவிட்டிருந்தார்கள். மூர்த்தி போன்றவர் நபர்கள்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழகத்தில் மற்ற கட்சியினரை அந்நியர்கள் போல் சந்தித்திருக்கிறார்கள், அதே நேரம் சொந்த வீட்டில் வசதியாக இருப்பது போல் ராவணன் குடியில் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டிருந்தார்கள். இரண்டு தாயக நிலங்களில் இரு பெரும் தமிழ் தேசிய சக்திகள் அப்படிங்கிற மாதிரி பழுவேட்டரை போன்ற நபர்கள் பதிவிட்டிருந்தார்கள். ஸோ இது என்ன நிகழ்வு அப்படின்னு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இன்றைய தினம் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை 2 மணி நேரத்திற்கு மேல வந்து இந்த அமைப்பு சார்பாக தமிழ் தேசிய பேரவை அப்படிங்கிற இந்த அமைப்பு சார்பாக வந்து பார்த்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதாவது இலங்கை சம்பந்தமான அரசியல், அடுத்த கட்ட அரசியல் குறித்தான இந்த அரசமைப்புடைய மாற்றங்கள் எல்லாம் வந்து அண்ணன் சீமானோடு விவரித்தனர்கள் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார்கள். ஸோ இங்க வந்து அத்தனை நபர்களுமே வந்து எம்பிக்கள், அதாவது இப்பொழுது தற்போதைய சூழலில் இலங்கையில் உள்ள எம்பிக்களாக இருக்கிறார்கள். ஸோ இவர்கள் நேற்று இரவு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களையுமே சந்தித்தார்கள் அப்படிங்கிற செய்தியுமே வந்து பார்க்க முடிந்தது ஒருவரே. ஸோ அண்ணன் சீமான் அவர்களிடமும் இதுதான் பேசப்பட்டது. ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இதே குறித்து தான் பேசினார்கள். கிட்டத்தட்ட 40 நிமிடங்கள் ஐயா எடப்பாடி பழனிசாமியோடு நேற்று இரவு பேசுவதற்கு நேரம் ஒதுக்கப்பட்டது அப்படிங்கிற சொன்னார்கள். ஸோ ஐயா ஐங்கரநேசன் அவர்களும் ஐயா கஜேந்திரன் அவர்களும் ஐயா சுரேஷ் அவர்களும் ஐயா காண்டிபன் உட்பட்ட பல எம்பிக்கள் வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி சந்தித்தார்கள். இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களும் சந்தித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இங்கு பேசப்பட்டது அனைத்துமே வந்து ஈழத்தமிழர்களின் அரசியல் தீர்வு தொடர்பாக தான் அமைந்தது அப்படிங்கிறதுமே வந்து ஒரு லெட்டர் பேடல் அவர்களுமே தெரியப்படுத்துகிறார்கள். அதே போல இலங்கை சம்பந்தமான கடலோர தொழிலாளர்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்துமே வந்து பேசப்பட்டது அப்படிங்கிறதுமே வந்து அந்த லெட்டர் பேடல் அவர்கள் உணர்த்திருக்கிறார்கள் ஒருவர்களே. ஸோ ஈழத்தமிழர்கள் சம்பந்தமான அடுத்த கட்ட அரசியல் குறித்தும் அடுத்த கட்ட தொழில் வளர்ச்சிகள் குறித்துமே வந்து அண்ணன் சீமானோடு பகிர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னா எந்த அளவுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. மீண்டுமே அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு ஒற்றை நம்பிக்கையாக உலக தமிழர்கள் மத்தியில் இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது ஒருவர்களை. இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொளி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.